Praise the Lord. கிறிஸ்துவுக்குரியவர்களே, தவிர்க்க முடியாத காரணங்களால் மூன்று நாட்கள் தாமதமாகிவிட்டது. தொடர்ந்து நாம் தவக்கால சிந்தனையில் இணைந்திருப்போம். இன்று தவக்காலம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய வாசகத்தில் நாம் அறிவடைவோமாக, ஆண்டவரை பற்றி அறிய முனைந்திடுவோமாக என்று ஓசேயா நூல் ஆறாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வரை உள்ள வசனங்களில் படிக்கின்றோம். இவற்றில் ஆறாவது வசனத்தில் எரிபலிகளை விட கடவுளை அறியும் அறிவையே நான் விரும்புகின்றேன் என்று கடவுள் விருப்பத்தை வெளிப்படுத்துவதை படிக்கின்றோம். இதனை கருத்தில் கொண்டு நற்செய்தியில் லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதினாலு வரை உள்ள வசனங்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் இயேசு இரண்டு மனிதர்களை நமக்கு சுட்டி காட்டுகிறார். ஒருவர் பரிசேயர். அவர் நின்று கொண்டு, கடவுளே, நான் கொள்ளையர், நேர்மையற்றோர், விபசாரர் போன்ற மற்ற மக்களைப் போலவோ இந்த வரி தண்டுபவரைப் போலவோ இல்லாதது பற்றி உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வாரத்தில் இருமுறை நோன்பிருக்கிறேன். என் வருவாயில் எல்லாம் பத்தில் ஒரு பங்கை கொடுக்கிறேன் என்று தன்னை பற்றி உயர்வாக கடவுளிடம் அறிக்கையிடுகிறார். மற்றவரான வரி தண்டுபவர் தொலையில் நின்று கொண்டு தம் மார்பில் அடித்துக்கொண்டே, கடவுளே, பாவியாகிய என் மேல் இறங்கியருளும் என்று தன் நிலை குறித்து, செயலை குறித்து வருந்தி தன்னை மன்னிக்க வேண்டி மன்றாடுகிறார். இயேசு கூறுகிறார், வரி தண்டுபவரே கடவுள் இரக்கம் மிகுந்தவர், மன்னிப்பவர், செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகின்றவர் என்பதை அறிந்த அறிவாளி என்று வெளிப்படுத்துகின்றார். படைப்பின் பொருட்களை, மனிதர்களை அறிந்து வைத்திருக்கிற நாம் கடவுளை பற்றிய அறிவிலும் வளர்ந்திருக்க வேண்டும் என்கிறார் இயேசு. கடவுளை அறிந்து கொள்ள மிகவும் தேவையானது தாழ்ச்சி. தாழ்ச்சி இல்லாத இடத்தில் மகிழ்ச்சி கிடையாது. ஆகவே தம்மைத்தாமே உயர்த்துவோர் தாழ்த்த பெறுவர், தம்மைத்தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர் என்று இயேசு கூறுகிறார். கிறிஸ்துவுக்குரியவர்களே, பவுலடியார் கூறுவார், பிறரை உங்களை விட மதிப்பிற்குரியவர் என்ற எண்ணுங்கள் என்று. ஏனெனில் உங்களில் இருக்கும் பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்குள்ளும் உயிராயிருக்கின்றார். நீங்கள் இயேசுவின் அன்பு பிள்ளைகள் என்றால் அவர்களும் அப்படியே. நீங்கள் பிறரை குறைவாக பேசும்போது உங்கள் மனநிலையும் குறைவுற்றதாக இருக்கிறது என்பதை மறவாதீர்கள். உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும். ஆகவே உங்கள் உள்ளத்தில் நிறைவானதை தோன்றச் செய்யுங்கள். அறகுறையானது மறைந்து போகும். Praise the Lord.